வணக்கம் மக்களே. பீக்கங்காய், நுரை பீக்கங்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது. நுரை பீக்கங்காய், வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் ஒளிச்சு வைக்க வேண்டியிருக்குது. கொக்கோவுக்கு பயந்து ஒளிச்சு வச்சுக்கணும். இப்போதான் நிறைய பிஞ்சு, நிறைய பிஞ்சாக இருக்குது. கொக்கோ வந்துட்டா. கொக்கோவுக்கு வேணுமா? இரு வரேன். வெண்டைக்காய் வேணுமா? இரு வரேன், தரேன். வெண்டைக்காய் பறிக்கவே முடியாது போல், ஆள் இவ்வளோ உயரம். தட்டக்காய், தட்டக்காய். வேண்டாம். அப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காய் இப்போ தான் நல்லா பூ. வெண்டைக்காய். நெற்பவளம். சோகம், என்ன சோகம் கொக்கோ? ஏன் சோகமாக இருக்கிற? இரு, வெள்ளரிக்காய் தானே தரேன், இரு. ஓ, இங்கே ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது. இத்தனை நாள் வரேன், இதை பார்க்கல. எப்படி இவ்வளோ முத்திருச்சுன்னு தெரில, பார்க்கவே இல்லை. ஆனால் காய் தெரிய மாட்டேங்குது. அதில் சுரக்காய், சுரக்காய் கொடி பூ தான். கருவேப்பிலை டெய்லி ரெண்டு இலை சாப்பிட்லாம், நல்லது. தக்காளி, தக்காளி இந்த வட்டம் நல்லா காய்ச்சிருக்கு. நல்லா டெய்லி பறிச்சிருவோம் தக்காளி. அகத்திக்கீரை, சுண்டைக்காயில் பூ வந்துருச்சு. சுண்டைக்காய் ஃபுல்லாக பூவு. சுண்டைக்காய் இப்போதான் பூ எடுக்குது எல்லாத்துலேயும். இது என்னன்னு தெரியல, சுரக்காயா இது என்ன வெள்ளை பூசணியா மஞ்சள் பூசணியான்னு தெரில. இது ரெண்டு பழம் டெய்லி சாப்பிட்டுக்கலாம். டெய்லி பழம் வந்துடும் இதில். மணத்தக்காளி பழம். தக்காளி தான், பூரா தக்காளி தான். இப்போ இது புது தளிர், பூரா புது தளிர். ரோஸ் ஒரு தடவை பூத்துருச்சு, அடுத்து பூ.
இது வந்து கொடி சம்மங்கி, சூப்பராக இருக்கும் பூ மஞ்சள். இங்கே ஒரு பாவக்காய் போட்டிருக்கு. இது வந்து அறுபதாம் பச்சை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, கொத்தவரை, நாட்டு கொத்தவரை, சின்னதாக ஒவ்வொரு இதாக காய்க்கும், நிறைய காய்க்கும் நாட்டு கொத்தவரை. புதினா. இந்த சீனி அவரை, சீனி அவரை, கொத்தவரை, செடி முருங்கை. செடி முருங்கை இப்போ தான் வளர்ந்து நுனி கிள்ளி விட்டுருக்கேன், நுனி கிள்ள. அவரைக்காய், தட்டக்காய் 2 நாளில் பெருசாயிரும். பார்க்க தான் ஒத்துனோண்டு தெரியும், 2 நாளில் பெருசாக கட கட கடன்னு. எவ்வளோ நீளம். கத்திரிக்காய் பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். இன்றைக்கி நிறையா இருக்குது. அத்திப்பழம் இதை விதைக்கி விட்டுருக்கேன். ஊருக்கு போனேன், முத்தி போச்சு. தான் இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ஊருக்கு போனால் முத்திச்சு விதைக்கு. யார் கொக்கோ? யார்? ம், யார்? யாரும்மா? காயா? காயா? வெள்ளரிக்காவா? இந்தா. வெள்ளரிக்காய். காட்ட மாட்டேன், அப்படியே கல். கொக்கோ எனக்கு, கொக்கோ எனக்கு, கொக்கோ கொக் எனக்கு போ, உனக்கு அவ்வளோதான். ஆச்சி கொஞ்சம் என்ன, ஆச்சி கொஞ்சம். இதெல்லாம் மண் போட்டு வச்சுருக்கேன். ஓ, சென்னையிலேருந்து வந்த டப்பாக்கள் இதெல்லாம் மண் போட்டு ரெடியாக இருக்குது. போதும், ஆச்சி கொஞ்சம் கொண்டு வரலாம். இவ்வளோ பாதி நாளைக்கு அதை எடுத்து தரேன். என்ன ஆச்சிக்கு அதெல்லாம் கை பண்ணணும். வா ஆச்சிக்கு ஆச்சிக்கு ஆச்சிக்கு. சரி, பாய் பாய் சொல். உட்காரு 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 உட்காரு. பாய் பாய் சொல்லிடு.